அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ எங்கே பார்த்தீங்கன்னா, நான் இங்கே ஊர் திருவிழாவில் கோயிலில் தாங்க இருக்கேன். காலையில் வந்து செல்லம்மன் சிலை வச்சு பாலை வச்சு இருந்துச்சு இல்லையா, அந்த சிலை தான் வந்து இந்த மாதிரி ஜோடி பூ ஜோடிப்பெலாம் பண்ணி இவ்வளோ அலங்காரம் பண்ணி இவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. வாங்க, அமைதியான சூழ்நிலையில் ஒரு 2 நிமிஷம் சாமியை பார்ப்போம் வாங்க. கண்டிப்பாக எல்லாம் ஊர் மக்கள்லாம் வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து பூஜைக்காக இருக்காங்க. ஸோ வாங்க அப்படியே பார்ப்போம் வாங்க. காட்டுறேன் பாருங்க பதிவில். இப்போ பார்த்தா அம்மனுக்கு வந்து கற்பூர தீபாத்திரை காட்ட ஆரம்பிச்சாச்சு. ஸோ எல்லா மக்கள்லாம் இருக்காங்க அங்கே தான். பார்த்தா தெரியும் உங்களுக்கும் தெரியும், கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கும். கண்டிப்பாக பிடிச்சா ஒரு லைக் கொடுங்க. இதுதாங்க எங்களோட திருவிழா. இதுதான் உங்கள் ஊரில் எப்படி நடக்கிறத நீங்கள் காட்டுங்க. அம்மனோட கற்பூர தீபார்த்தனை எல்லாமே வேண்டிக்கலாம். எல்லாருக்கும் நானும் வேண்டிக்கிட்டேன், நம்ம உறவுகள் அனைவருக்கும் நானும் வேண்டிக்கின்னு இருக்கிறேன். பாருங்கள், ஒரு நிமிஷம் அப்படியே அம்மனை பாருங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். வாங்க, பூஜாரியை வந்து எல்லாருக்கும் வந்து குங்குமம் போட்டெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ நம்மளும் வச்சுக்க வாங்க, நம்மளுக்கு வச்சாச்சுங்க. ஓகே வாங்க. ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம். ஓகே நண்பர்களே, உள்ளே வந்து சாமி ஜோடிப்பெல்லாம் முடிஞ்சுது, பூஜை முடிஞ்சுது உள்ளார. ஸோ இப்போ வந்து வண்டியில் வச்சு ஜோடிச்சு அந்த ஊரை சுற்றி வருவாங்க. ஸோ அந்த பதிவு போடுறேன். கண்டிப்பாக இந்த பதிவு பிடித்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இதே திருவிழா ஃபங்க்ஷனில் சந்திப்போம். வாங்க நண்பர்களே, கண்டிப்பாக பிடித்தா லைக் பண்ணுங்கள்.